வணக்கம் நண்பர்களே, welcome to கடலை கடை. உலகில் ஒரு மனிதர் பிறந்தால் கண்டிப்பாக அவர் இறுதியில் இறந்து போவார். இது மட்டுமே உலகில் இருக்கக்கூடிய ஒரே உண்மை. பிறப்பவர் அனைவரும் இறந்து போவது என்பது இறந்து விட்டவர் யாரும் திரும்பி வந்ததாக சரித்திரம் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்வார்கள். ஆனாலும் சில வரலாற்று சம்பவங்கள் நம்மை பிரமிக்க செய்யக்கூடிய தகவல்களுடன் இருக்கிறது. உலகில் பிறந்த ஒரு பெண் ஒரே ஒரு முறை பிறந்து இரண்டு முறை செத்துப் போயிருக்கிறார் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? அது என்ன சம்பவம், எப்போது நடந்தது, அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தியது என்பதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக கடலைக்கடை சேனலில் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம் நண்பர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்தடையும். இந்த காணொலியை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். மேலும் எது போன்ற தகவல்கள் காணொலிகளை கடலை கடை சேனலில் பதிவேற்றலாம் என்கின்ற கருத்தையும் கமெண்ட் செக்ஷனிலே சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள், அந்த அதிசய சம்பவத்தை பார்ப்போம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
சுமார் 300 வருடங்களுக்கு முன்பு
கிபி 1704ஆம் ஆண்டு
அயர்லாந்தில் மர்ம காய்ச்சல் ஒன்று பரவி வந்தது. அதில் சிக்கிய மர்ஜோரி மெக்கால் எனும் பெண்ணுக்கு கடுமையாக உடல் நலம் பாதித்து படுத்த படுக்கையாகி விட்டார். மருஜோனிக் மெக்காலே என் கணவர் டாக்டர் தான் என்றாலும் அவரால் அந்த மர்ம காய்ச்சலை குணப்படுத்த முடியவில்லை. அவரால் தன் மனைவியான மர்ஜோரி மெக்காலை காப்பாற்ற முடியல. மர்ம காய்ச்சலுக்கு அவர் பலியானார். அதன்பின் வியாதி தன் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஊருக்குள்ளும் பரவிவிடக்கூடாது என்பதற்காக உடனடியாக உடலை எடுத்துக்கொண்டு இடுகாட்டுக்கு சென்று மர்ஜோவிக் மெக்காலிகின் உடலை கல்லறையில் புதைத்து விட்டார்கள். மர்ஜோரி மெக்கால் கைவிரலில் விலை உயர்ந்த திருமண மோதிரம் இருந்தது. ஆனால் அவரின் கைகளும் விரல்களும் காய்ச்சலால் வீங்கியிருந்ததால் அதை அத்தனை சீக்கிரம் கழட்ட முடியவில்லை. மேலும் வியாதி வந்து இறந்தவளின் அருகே அத்தனை நேரம் நின்று மோதிரத்தை அகற்றவும் அவரின் கணவருக்கு துணிவு வரவில்லை. அதன் காரணமாக விலை உயர்ந்த அந்த மோதிரத்தோடே மருஜோவிக் மேகாலேயின் உடலை புதைத்து விடுங்கள் என்று கணவர் கூறிவிட்டார். உடல் விலை உயர்ந்த அந்த மோதிரத்துடன் புதைக்கப்பட்டது. மிக விலை உயர்ந்த மோதிரத்துடன் மர்ஜோரி மெக்கால் உடல் புதைக்கப்பட்ட செய்தி ஊரில் பரவியது. புதைத்துவிட்டு அவள் கணவனும் பிள்ளைகளும் வீட்டுக்கு போய் சேர்வதுக்குள்ள திருடர்கள் வந்துவிட்டார்கள். லேட்டானா வேற யாராவது வந்துட்டா என்ன பண்றதுன்ற அவசரம்தான் அவர்களுக்கு. மெல்ல இருட்டு துவங்க குழியை தோண்டி சவப்பெட்டியை மேலே தூக்கி வந்து உடலை எடுத்தார்கள். அதன்பின் அவர்கள் அந்த மோதிரத்தை கலட்ட முயற்சித்தார்கள். விரல் மிகப்பெரிய அளவில் வீங்கியிருந்ததால் அவர்களாலும் மோதிரத்தை கழட்ட முடியவில்லை. அதன்பின் ஒரு திருடன் கத்தியை எடுத்து விரலை துண்டாக்கினான். வீல் என்ற சத்தத்துடன் மர்ஜோரி கண்விழித்தார். அவர் இறக்கவில்லை, ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தார். அருகே வந்து பார்க்க அச்சப்பட்டு புதைத்து விட்டார்கள். கைவிரல் வெட்டுப்பட்டவுடன் வலியில் மயக்கம் தெளிந்துவிட்டது.
விரலையும் போட்டுவிட்டு திருடர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட எழுந்த மர்ஜோரிக்கு எதுவும் புரியவில்லை. விரலையும் எடுத்துக்கொண்டு தள்ளாடியபடி வீட்டுக்கு சென்று கதவை தட்டினார். உள்ளே அவர் கணவன் அம்மா கதவை தட்டுறது மாதிரியே இருக்குல்ல என பிள்ளைகளிடம் சொல்லியபடி கதவை திறக்க எதிரே ரத்திக்கரை படிந்த உடை, உடலெங்கும் மண் மூடியபடி புதைத்துவிட்டு வந்த மனைவி நின்றாள். அவருக்கு எப்படி இருக்கும்? அம்மா என நெஞ்சை பிடித்தபடி கீழே விழுந்த கணவர் தன் மனைவிதான் ஆவியாக வந்துவிட்டாரோ என்று அதிர்ச்சி ஏற்பட்டு மாரடைப்பால் உயிரிழந்தார். மறுநாள் எல்லாரும் சேர்ந்து கணவரை புதைத்தார்கள்.
உலக வாழ்க்கை என்பது விந்தையும் வினோதங்களும் நிறைந்த இயற்கையின் விளையாட்டு என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு ஆதாரமாகும். மர்ஜூபிக் மெக்காலே என்ற பெண் இறந்து விட்டார் என நினைத்தால் மறுநாள் அவர் உயிரோடு வந்தார். நீண்ட நாள் வாழ்வார் என்று எதிர்பார்த்த அவருடைய கணவர் மர்ஜோபிக் மெக்காலே பார்த்து அதிர்ச்சியில் இறந்து போனார். இதுதான் இயற்கையின் திருவிளையாடல் என்று சொல்வது. அதன்பின்
வேறு ஒருவரை திருமணம் செய்து நீண்ட காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார் மர்ஜோரி மெக்கால். அவர் இறந்த பின் அவரை புதைத்துவிட்டு அவரது கல்லறையில் இப்படி எழுதினார்கள்.
உலகில் ஒரு முறை வாழ்ந்தார், இரண்டு முறை புதைக்கப்பட்டார் என்று இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மர்ஜோவிக் மேகாலயின் கல்லறையாகும். வேறொரு சுவாரஸ்யமான சம்பவம், நிகழ்வு, வரலாற்று தகவல்கள், சினிமா செய்திகளுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங். இந்த காணொளி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தவறாமல் பதிவிடுங்கள். மறவாமல் லைக் ஒன்று போட்டு வருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.